இந்த வாரத்தில் பெத்தானியாவில் உள்ள மார்த்தா, மரியாள், லாசர் இவர்களுடைய குடும்பத்தையும் நாம் தியானிக்க வேண்டும். இவர்களுடைய இல்லத்திலிருந்துதான் ஆண்டவர் இயேசு தமது பாடுகள் மற்றும் மரணத்திற்கு தம்மையே தயார் செய்தார். யோசித்து பார்ப்போம், நமது இல்லத்திலும் ஆண்டவர் இயேசுவிற்கான இடம் உள்ளதா என்று. இன்று புனித திங்கள். ஆண்டவர் இயேசு ஆலயத்திற்கு தமது சீடர்களோடு செல்லும் பொழுது ஒரு அத்தி மரத்தை காண்கின்றார். அதில் பழங்கள் இல்லாததைக் கண்டு அந்த அத்தி மரத்தை சபிக்கின்றார். விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம், அது அத்திப்பழ காலம் அல்ல என்று. பின் ஏன் இயேசு அந்த மரத்தை சபித்தார்? இதன் வழியாக இயேசு நமக்கு கற்பிக்கும் பாடம், எந்த காலமாக இருந்தாலும் சரி, நமது வாழ்வில் எப்பொழுதும் நாம் நல்ல கனிகள், பண்புகள் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று. இன்று சிந்தித்து பார்ப்போம், நமது வாழ்வில் நாம் நல்ல பண்புகள் உடைய மனிதர்களாக வாழ்கின்றோமா? திருவருட் சாதனங்கள் வழியாக இறைவன் நமக்கு தரும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் இறைவனின் மகிமைக்காக பயன்படுத்துகின்றோமா? இல்லை என்றால் இறைவனிடம் மன்னிப்பு வேண்டுவோம். நல்ல கனிதரும் பிள்ளைகளாக வாழக்கூடிய வரத்திற்காக நாம் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.